இந்த மேசராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன் தாங்க. மேசராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானம் ஆட்சி பெற்றிருக்கார். மறைவு ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் எதையும் நுண்ணறிவு கொண்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மை, சில விஷயத்தில் தேவையில்லாமல் நீங்கள் தலையிடக்கூடிய தன்மை, அதை நீங்கள் அதில் ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது மறைமுகம், அதாவது புதையல் எடுக்கக்கூடிய ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடம் தான் புதையல்னு சொல்கிறோம். அப்போ அதிர்ஷ்டம் இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு லாட் ஷீட் வாங்கினா கூட அதில் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குதுங்க. அப்போ அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அனுகூலமான. ஏன்னா ஒரு ராசியாதிபதி போய் ஆட்சி பெற்றிருப்பது பலங்க. அதே மாதிரி அது குரு பார்ப்பது அதோட பலங்க. அப்போ உங்களுக்கு பூர்வ புண்ணியமும் சேர்ந்து அந்த இடத்துல உட்காந்துருக்குது. அப்போ நம்மளோட பூர்வ புண்ணியத்து மூலியமாக ஏதாச்சும் ஒரு நிலம் இந்த காலகட்டத்தில் விற்று அதுலேருந்து ஒரு பணம் வரக்கூடிய கூடிய தன்மை இருக்குது. இல்லாட்டி ஒரு பங்காளி வகையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இட பிரச்சனையாக இருந்து அதை பேசி ஒரு பைசல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருந்து அதுலேருந்து பணம் வரக்கூடிய, அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் மேசராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஏதோ ஒரு தன வரவை கொடுக்குது, தன வரவு வரும் அப்படின்னு சொல்லுது. எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்களோட அதிபதி ராசி அதிபதி மேசத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்றிருக்கார். யாரோட? சூரியனோட சேர்ந்திருக்கார். சூரியன் அரசு கிரகம், அரசாங்கம் மூலியமாக ஒரு ஆதரவும் கிடைக்குங்க. அதே மாதிரி ஆறு கூடையவன் போய் எட்டு மறைஞ்சிடான். அப்போ எதிரிங்கிற கிரகம் போய் எட்டுல மறைஞ்சிருச்சு. அப்போ எ நீ உங்களை எதிர்த்து இந்த நாள் பிரச்சனை பண்ணவங்களாம் அவன் அவன் மூலம் ஒரு சாதகமாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கார்த்திகை மாதம். அதே மாதிரி உங்களை பார்க்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தா ராசியை பார்க்கக்கூடிய கிரகங்கள், அதாவது சந்திரன் பார்க்குறாரு உங்கள் ராசியை வந்து இந்த மாதத்துல முதல் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. சந்திரன் உங்கள் ராசிக்கு நாலு நாலு கூடிய அதிபதியாக வரக்கூடியதுனால சொத்துங்கிற ஸ்தானம், சுகங்கிற ஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ அந்த அதிபதியும் சுக்கிரனும் பார்க்கறதுனால மனை மனைவி மூலியமாக ஒரு ஆதாயமும், தாயார் மூலியமாக ஒரு நல்ல ஒரு அனுசரணையும் ஒரு பாசமும், ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அனுகூலமான ஒரு தன்மையை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு தொட்டது துலங்கும். இப்போ அதாவது தொட்டது துலங்கும். நீங்கள் உங்களோட பேச்சு பிரச்சனையெல்லாம் இந்த காலத்தில் ஏதாச்சும் ஒரு கேஸு, இட பிரச்சனை, ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு தீரக்கூடிய ஒரு தன்மையும் தீர்வாகக்கூடிய தன்மையும், உங்கள் மேலே ஏதாச்சும் ஒரு கேஸு வழக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கூட அது இந்த காலகட்டத்தில் ஒரு அதுக்குண்டான ஒரு பைசல் பேசி இல்லாட்டி உங்களுக்கு அது விடுதலைன்னு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இந்த மேசராசிக்கு உங்களுக்கு எட்டாம் இடம் வலுவாக இருக்கனால. அதே மாதிரி உங்களோட அதிபதி வந்து பாக்கியத்தை நோக்கி போகிறாரு. அதாவது பாக்கியம்னா உங்களோட கௌரவத்துக்கு பங்கம் இல்லைங்க, கௌரவம் நல்லா இருக்குது.